இன்றைக்கி வந்து கொத்தமல்லி தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து வறுத்து பொடிக்கிறத பொடிச்சிருவோம். அதுக்கு கொஞ்சமாக கடுகு, கடுகை வந்து வெறும் சட்டியில் பொரிக்கணும். அதோட கூட கொஞ்சமாக வெந்தயம், வெந்தயமும் சவக்கணும். வறுத்ததை ஒரு தட்டில் ஆற வைக்கணும். கடுகு வெந்தயத்தையும் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கணும். இது கொஞ்சோண்டு வதக்கிறதுக்கு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு பெருங்காயம் நல்லா அதை பொரிய விட்டுறணும். இதை எடுத்து ஆற வச்சிடணும். அடுத்தது காஞ்ச மிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா எடுத்துக்கங்க. நான் 5 மிளகா எடுத்திருக்கேன். மிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து தட்டில் ஆற வச்சுருவோம். இப்போ பச்சை கொத்தமல்லியை சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இதை நல்லா சுருளை வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சுருளாக வதக்கணும். எவ்வளோ கொத்தமல்லி வித்துனோண்டா விட்டு வருங்க, அந்த அளவுக்கு சுருளை வதக்கிடணும். இதையும் ஆற வச்சுருவோம். தொக்குக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக புளி, பெருங்காயம், காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இருந்தேன். ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. பச்சை கொத்தமல்லி இதையும் இதோட போட்டு அரைக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே அரைக்கணும். இதில் இந்த கடுகும் வெந்தயமும் பொடிஞ்சு வச்சுக்கலாம், அந்த பொடியும் போடணும். கடைசியாக கொஞ்சம் வெல்லம் வச்சு அரைக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சமாக கடுகு, இப்போ இந்த அரைச்சி வச்ச விழுதை இதில் போடணும். இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக கெட்டு போகாது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இறக்கிடலாம். பச்சை கொத்தமல்லி தொக்கு ரெடி. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது சாப்பிட்லாம். இது ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒன்று செஞ்சுட்டா போதும், எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். அது இது மாதிரி ஒரு தடவை பச்சை கொத்தமல்லி தொக்கு செஞ்சு பாருங்கள்.